இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடக ராசி வருஷ RasiPalan ஒருங்கிணைந்த வாழ்க்கை முன்னேற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. உங்கள் வாழ்வில் நிலைமை, சீரான வளர்ச்சி மற்றும் உணர்ச்சி துடுப்புகளில் முன்னேற்றம் கொண்டு வரும் ஆண்டு. பல துறைகளிலும் அடிப்படை மாற்றங்கள் மற்றும் சந்தர்ப்பங்கள் தோன்றி பலன்கள் கிட்டும். தொழில் ஆண்டின் ஆரம்பம் சில சிக்கல்களுடன் இருந்தாலும் மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்கள் தொழில் முன்னேற்றம் தெளிவாக துவங்கும். டாட் ஜூன் டூ டுவெண்ட்டி தீரமாண்ட் ஐ இருந்து குரு ஜூபிடர் கடகத்தில் வலம் வருகிறது. ஏடிஐ உங்கள் அறிவாற்றல், பொதுநிலை, திறமைகள் ஆகியவற்றை உயர்த்தி புதிய பதவிகள் அல்லது பொறுப்புகளுக்கு வழிவகுக்கும். ஆண்டு முடிவில் அறிமுகம், நிதிநிலை மற்றும் கேரியர் நிரந்தர முன்னேற்றம் வரும். சூட்ச்மமாக தொடக்கத்தில் திட்டமிட்டு செயல்படுங்கள். நோக்கமுடைய தியானமும் திட்டமும் வெற்றிக்கு உதவும். நிதி என் பொருளாதாரம். நிதிநிலை பொதுவாக வளமானவாறு முன்னேறும். திட்டமிடப்பட்ட சேமிப்பு மற்றும் கவனமான முதலீடுகள் பலனளிக்கும். தொடக்கத்தில் சிலவற்றை பின்புறமாகச் செய்வதால் கொஞ்சம் உள்ளது, கொஞ்சம் இழப்புகளுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஆண்டு நடுவில் நிதி நிலை உணர்ச்சி விருத்தியுடனும் வளர்ச்சி அடையும். காதலின் குடும்பம் கட்டாயமான குடும்ப உறவுகள் வலுவாகும். உறவுகள் மேலும் மெச்சூர் ஆகும். திருமணம், குடும்ப நிகழ்ச்சிகள் மற்றும் குழந்தை நிகழ்வுகள் நேர்ச்சி பெறும். இக்கடலி வாழ்க்கையில சமநிலை ஏற்படும். அவங்களுடன் பயணங்கள், குடும்ப நிகழ்ச்சிகள் மற்றும் உறவு உறுதிப்படுத்தும் நேரம் வரும். உடல் நலம் என் மனநிலை மூளை அமைதி மற்றும் மன அமைதி முக்கியம். மன அழுத்தம் மற்றும் எமோஷனல் மாற்றங்களுக்கு கவனம் தேவைப்படும். யோகா, தியானம் மற்றும் ஒழுங்கான உடற்பயிற்சி உடல் நலத்தை பாதுகாத்து வளர்க்க உதவும். மன மற்றும் உடல் பேயாக்குவரத்து முன்னுரிமை காக்கப்பட வேண்டும். முக்கிய கிரக பெயர்ச்சிகள்: ராகு கும்பத்திலிருந்து பெயர்வு, கேது சிம்மத்திலிருந்து பெயர்வு அண்ட் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. இந்த பெயர்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தும். பரிகாரன் வழிபாடு பரிந்துரைகள்: தியானம், பிரார்த்தனை மற்றும் சாந்திவாயு மனசங்காக்க உதவும். ஓம் சந்திராய நம மாதிரி வாராந்திர மந்திர ஜபம் குடும்ப அமைதிக்கு உதவும். தர்மம், தானம் மற்றும் நல்ல செயல்கள் நேரடி வாழ்க்கை முன்னேற்றத்தை கொண்டு வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் கடக ராசிக்கு முன்னேற்றம் அண்ட் வளம். கேரியர் வளர்ச்சி, குடும்ப அண்ட் உறவுகள் வலுப்பெறும். நிதிநிலை சிறப்பாகும். உடல் மனநிலை சமநிலை. நைட் அண்ட் இருபத்தி ஆறு நிலைமை மற்றும் வளத்தின் ஆண்டாகும். உங்கள் முயற்சிகள் மற்றும் தீர்மானங்கள் தொடர்ந்து தொடர்ந்தால் மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். சிறு குறிப்புகள்: புதிய முயற்சிகள் மார்ச் மாதம் தொடங்கவும். நிதி திட்டமிட்டு முதலீடு செய்யவும். உறவுகள் நேரத்தை குடும்பத்திற்கு ஒதுக்கவும். மனநலம் தினசரி தியானம், யோகா.